ரெண்டு பேர் தான் இருக்கோம். சொல்லு.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். கொலவோட
அருணா காலையிலேயே எந்திரிச்சு குளிச்சு பாருங்களேன், பானை எல்லாம் ரெடி பண்ணி பொங்க போகுது என்னவே.
பொங்கல் ஆமா.
கரெக்டாக என்னையுமே எழுப்பிட்டு வந்துட்டேன். நான் என்ன குளிக்கல, என் மூஞ்சிலாம் பார்த்துறாதீங்க.
நான் மட்டும்தான் ரெடி ஆகி
ரெடியாக இருக்காதான். சாமி ரூமு சூப்பராக இருந்தார் வீட்டிலன்னா. இன்னைக்கு பொங்கல் விழாக்கா பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன்.
எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல்.
எல்லாத்துக்கும் இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள்.
போன வருஷம் முதல் பொங்கல் வெளியே வச்சோம்.
ஆமாம், இந்த வருஷம் வீட்டுக்குள்ளே, அடுத்த வருஷம் வெளியே வைக்கலாம்.
அடுத்த வருஷம் வெளியில.
ம். இது என்ன அரிசி?
சம்பா பச்சரிசி, சிகப்பு. அது என்ன சொல்லுவாங்க? சம்பா அரிசின்னு சொல்லுவாங்க. இந்த பொங்க போகுது.
ஆமாம், பொங்க போதுங்க.
பொங்கலை பொங்கல் சொல்லுங்க எல்லாரும்.
எல்லாரும் இருக்கு, ரெண்டு பேரும் தான் இருக்கோம். சொல்லு.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். கொலவோட தெரியாத
அது
அடைஞ்சிட்டு பக்கம்
அதுக்குள்ள
எல்லாம் வந்து சுற்றி பொங்கிருக்கு பாத்தியா?
ஆமாம், அள்ளிடணுமா உங்கள் வீடு தண்ணியை?
தண்ணி நிறையா இருக்குல்ல, அப்புறம் வேண்டாம்.
எதுக்கு இப்படி பொங்கல் விடுறாங்க? பொங்கல் எது?
பொங்கல் பொங்க விடுறதா?
அது எதுக்கு?
அது வந்து எதுக்கு தெரியாது. ஒவ்வொரு திசை பார்ப்பாங்கல்ல, எந்த பக்கம் பொங்குனா பேர் இதுக்குன்னு அப்படி கிராமத்துல பேர் வச்சிருப்பாங்க.
அப்படியா?
அப்படிதானே?
யாருக்கு தெரியும்? என்கிட்ட கேட்டீங்கன்னா நான் உங்ககிட்ட கேட்டேன்.
அதுதான் அந்த செல்வ செழிப்பா ஏதோ ஒன்று, அந்த வயல் விளைச்சலை பொறுத்து அதுக்கு சொல்லுவாங்க. அந்த உங்க நேரம் கரெக்டாக எந்திரிச்சு வந்திருக்கீங்க.
ஆமாம், கரெக்டாக இருந்திருக்கு டைமிங். எல்லாம் கொஞ்சம் லேட் ஆயிருக்குண்ணா.
ம், அவ்வளோதான். அது பாட்டுக்கு வேகட்டும். இந்த அரிசி வேக கொஞ்சம் லேட்டாகும். நார்மல் பச்சரிசிக்கு இது. அதான் நமக்கு பிடிக்கும்.
பொங்கல்னா அது இவ்வளோ அள்ளி போட்டிருக்கேன்னா.
முந்திரி பருப்பு. எனக்கு ரொம்ப பிடிக்கும். பொங்கல்னா எனக்கு பொங்கல் நல்லா செய்யணும், அதான் பொங்கல். அதுலேயும் மிச்சம் பிடிச்சா எப்படி? அதான் நெய் வாங்கி வச்சிருக்கேன் வந்துட்டு பார்த்தீங்களா?
செல்வராஜ் நெய் இது.
இன்னைக்கு சூப்பராக இருக்கும் பொங்கல்.
கரெக்டாக பொங்கல்லாம் வச்சு முடிச்சாச்சுங்க. பொங்கலை வச்சு முடிச்சுட்டு சாமி கும்பிட போகிறோம். அருணா தட்டில் எல்லாம் எடுத்து வச்சிட்ருக்கா. இங்கே காய்கறி இருக்குது, அங்கே பழம் இருக்குது, கிழங்கு இருக்குது, பொங்கலையும் எடுத்து வச்சாச்சு. எங்கள் பூஜை ரூம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கண்ணா.
என் மகன் என்ன தூங்கிட்டு கிடக்க, என்னை எந்திரிக்கல. அவ நல்ல தூக்கம்.
படிச்சுதான்.
உனக்கு வச்சிட்டியா? அடுத்து பொங்கலை சாப்பிட வேண்டியதான்.
ம். ஆமா, எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி சாமி கும்பிட்டாச்சு.
ஆமாம்.
ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு மாதிரி கும்பிடுவாங்க.
ம்.
ம்.
நம்ம வீட்டு பூஜை ரூம் எவ்வளோ பேர் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க தெரியுமா?
அப்படியா?
ஒரு சைடு லைட் எரியல என்னதா? ஆமாண்ணா, இங்கிட்டு இல்லை, இங்கிட்டு அமர்ந்துட்டு இங்கிட்டு ஒர்க் ஆகலை.
எரியுது, அது ஒரு மாதிரி என்ன செய்ய, நம்ம போடுறவங்க அப்படி இருக்காங்க.
ம்.
மறுபடியும் கழட்ட முடியாதுல்ல.
கழட்ட முடியாது. பார்ப்போம் எப்படின்ட்டு.
அதான் இந்த பிள்ளையார் தான் ஹைலைட்.
ம்.
பூஜை ரூம்.
கரெக்டாக அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி அமைஞ்சு உட்காந்துட்டார்.
அப்படி பூஜை கோயில் மாதிரி இருக்கும் அந்த கோயிலை பார்த்தா.
என்ன? ம்.
அதான் எல்லாருக்கும் பிடிக்கும்.
காலையிலே குளிச்சு பொங்கல் சாப்பிட போகிறோம். சாமி கும்பிட்டாச்சு.
எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
நல்லா இருக்குப்பா. பொங்கல் எப்பவுமே இனிப்பாக இருக்கும்ல,
டேஸ்ட் பார்த்தா முக்கியம்ல.
டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா இருக்கும்.
பொங்கல் எப்பவுமே இனிப்பாக தான் இருக்கும். யாரும் இல்லைன்னா.
கோயிலெல்லாம் கொடுப்பாங்கல்ல, நல்லா இருக்கும் தெரியுமா கோயிலில் கொடுக்குறது?
ம்.
அதே மாதிரி இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
நிறைய நெய் ஊற்றிருக்கேன்ல, முந்திரி பருப்பு, முந்திரி பருப்பு.
நெய் நிறையா இருக்குது, கிறிஸ்மஸ் பழம் ரொம்ப இருக்குது, முந்திரி பருப்பு அதிகமாக இருக்குது, இங்கே எல்லாமே உள்ள ரொம்ப இருக்குது.
பொங்கல் ஸ்பெஷல், அதனால பொங்கல் ஸ்பெஷலாக தான் இருக்கணும். நைட்டு.
இது தின்றாலே வயிறுலாம் நிறைஞ்சிரும்.
ம்.
எங்கள் வீட்டில் நைட்டு 2 பேர் கோலம் போட்டிருக்காங்க. 2 பேர்.
ஐயோ ம் ஐயோ ஏறு. ஆ
அந்த 2 பேர் கோலத்தையும் நான் காமிக்க பாருங்க. இது வந்து அருணா போட்டிருக்க கோலம். அழகா காரை வந்து அவங்க வெளியே விட சொல்லிட்டாங்க.
ஆ
பின்னாடி உள்ள கோலத்தை அழிச்சிடாத, வந்து கத்துவா.
வந்து தேடுவாளோ ஒருவேளை.
ம் ம் ஆமா,
ஐயோ ஸ்ரீன்னு வேற பேர் எழுதி வச்சிருந்தா அருணா.
பேர் வேற எழுதி வச்சிருக்காங்க. அந்த மிதிச்சிட்டு இல்ல, காரை வெளியே விட சொல்லிட்டு கோலம் போட்டிருக்காங்க பாருங்க.
இங்கே பாருங்க,
இது என்னன்னு கண்டுபிடிங்க பார்ப்போம் யாராச்சும். சூரியன். இது யார் வரைஞ்சது தெரியுமா? என் மகன் வரைஞ்சிருக்கா.
இங்கே பாரு பூக்கோளம், கரும்பு பாரு எவ்வளோ அழகா வரைஞ்சிருக்கு பிள்ளை.
பூக்கோலம், அந்த கரும்பு, இதெல்லாம் என் மக. ஹாப்பி பொங்கல் 2026 வரைஞ்சது எல்லாம் ஸ்ரீநிதி தான்.
இங்கே பாரு ஹாட்டு. இந்த பானையை பாருங்க, இந்த மாதிரி பொங்க பானை எங்கேயும் பார்த்துருக்க மாட்டேன்.
அதுக்கப்புறம் பானையை பாருங்க எப்படி இருக்குன்னு. எங்கேயும் வாங்க மாட்டேன். அழகா தான் நைட்டு அழகா தான் இருந்துச்சு.
கல்லை பாரு, கல்
இது வந்து கல்லுங்க, சரிங்களா? அடுப்பு கல். இது வந்து ஹாட்டின் யோசிச்சு வரைஞ்சு அப்படி ஓவரால் கேட்டு.
அவளா யோசிச்சு வரைஞ்சிருக்கா அவரு.
இது வந்து எப்படி இருக்கு பாருங்க. இது வந்து அருணா வரைஞ்ச கோலம், ஹாப்பி பொங்கல். அது வந்து என் மகன் அழகா சூரியன் வரைஞ்சிருக்கா.
பூ கரும்பு கரும்பு அழகா இருக்கு.
அருணாவும் அழகா தான் வரைஞ்சிருக்கா, சரிங்களா? என் பொண்ணு அழகா வரைஞ்சிருக்கா.
நான் சொல்லேன், என் மகன் இந்த வயசுல இவ்வளவு வரையிறது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமால.
பெரிய விஷயம்.
அங்க ஒரு கரும்பெல்லாம் பாருல, எவ்வளவு அழகா வரைஞ்சிருக்கு பிள்ளை. என் கூட சேர்ந்து என் கோலத்துக்கு கலர்லாம் கொடுத்தா தெரியுமாவா?
கலர் தான் கொடுத்தோம். ம். அடி வீட்டுக்கு வெளியே. இது 3 பேர். அருணா வந்து இந்த புள்ளி வச்சுலாம் கோலம் போட்டுட்டு இருந்தா.
கோலம் போட்டா
நாங்கள் வந்து கலர் கொடுத்தோம். நானும் என் மக அருணா 3 பேரும் கலர் கொடுத்தா.
என் மகன் அந்த லேவண்டர் கலர், அந்த ஸ்கை ப்ளூ இருக்குல்ல, அதெல்லாம் என் மகா கொடுத்தது தான்.
என் மக கொடுத்தது. ஆமாம்.
ரெட்டு அழகா கொடுத்துருக்கா.
ம். அழகா சூப்பராக கொடுத்துருக்கா. அழகா அங்கே பக்கத்து வீட்டில் அந்த அக்காவும் கோலம் போட்டிருக்காங்க.
எங்கள் வீட்டில் மொத்தம் 2 தான், மொத்தத்துலேயே 3 வீடு தான். அந்த அக்கா அந்த அங்கே கோலம், அங்கேயும் பொங்கல் வந்துட்டு.
ம் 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 ஆமாம். இப்போ எங்கள் ஏரியாவுக்கு போனேன். எங்கள் அம்மா வீட்டுக்கு பொங்கல் கொடுத்துட்டு எங்கள் அம்மா ஏரியாவிலும் கோலம் ரொம்ப போட்டிருப்பாங்க. நான் காமிக்கேன் பாருங்க, அங்கேயும் நல்லாயிருக்கும். முதல் கடைக்காரெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இன்னும் உன் மகா எந்திக்கலையே, அவளெல்லாம் கூட்டு போகணும் குளிப்பாட்டி.
எழுப்பி விடு, பையன் போட்டு போனா.
ம்
ஏலக்காய் வந்துட்டு எனக்கு ஏலக்காய் கிராம்பு இதெல்லாம் எனக்கு எது ஏதாச்சும் ஒரு சாப்பாடு சாப்பிட்டுருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்துடும். எனக்கு என்னமோ ராசி அப்படி இருக்கு போல, அந்த ராசி.
ம் பின்னாடி ஷூவை பாரு, எத்தனை ஷூ அலசி இன்னும் காயலடா, 2 நாள் ஆச்சு.
அது காயம். ஆமாம், ஏன் காயம் இருக்கு?
காய குளிர்ந்த கத்த அடிக்கல.
ம்.
காலையிலேயே போட்டுகளுக்கு, போட்டில் வேலை பார்ப்பாங்களே, அவங்களுக்கு வந்து வேஷ்டி சட்டை, கரும்பு, அதுக்கப்புறம் போனஸு எல்லாமே வாங்கியாச்சு.
வாங்கியாச்சா? காலையிலே கொடுப்பாங்க.
காலையில கொடுத்துரும். அது தம்பி கொடுக்க சொல்லிட்டேன். அது எல்லாமே அங்கே எங்கள் அம்மா வீட்டில் எல்லாருமே அது என்ன எல்லாத்துக்கும் கொடுத்துருவாங்க.
டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுவாங்க.
பண்ணிடுவாங்க, எல்லாத்துக்கும் கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் கரும்பு, ஆளுக்கு ரெண்டு கரும்பு, எது எதெல்லாம் கொடுப்போமோ அதெல்லாம் கொடுத்துருவாங்க வீட்டில். போனஸ்லாம் அவங்களுக்கு பிடிமான காசு நாங்கள் பிடிச்சி வைப்போம். எப்படி தெரியுமா? பங்குலேருந்து ஒரு பங்கு எடுப்போம், இல்லை 2% எடுத்து வச்சு அவங்களுக்கு வந்து ஒரு வருஷம் கழிச்சு, வருஷத்தில் ஒரு வாட்டி ஒரு அமௌண்ட் கொடுப்போம்.
வருஷத்துல ஒரு தடவை.
அது பல்காக கொடுப்போம். இந்த வாட்டிலாம் செம காசு எல்லாத்துக்குமே. ஏன்டா இந்த வாட்டி நம்ம வந்து பருமடி, நெத்திலிமடி, சாலமடி எல்லா மடியிலையும் நல்லா மீன் பிடிச்சிட்டு இருந்தோமா, நல்லா எல்லாத்துக்குமே நல்லா பங்கு காசு கிடச்சிச்சு. எல்லாரும் செம ஹாப்பி.
இந்த பொங்கல் எல்லாருக்கும் சந்தோஷமா.
எல்லாத்துக்கும் இனிய பொங்கல். ஆமாம், எல்லாத்துக்கும் இனிய ஹாப்பி பொங்கல் சொல்லிட்டோம்ல.
காலேஜ்.
நல்வாழ்த்துக்கள். ஆமாம், சொல்லியாச்சு, நான் மறந்துட்டேன். என் அம்மா வீட்டு போனாண்டா, இது பாப்பா எந்திரிச்சாண்டா எல்லாமே கொடுத்தேன், போய் எல்லாத்தையும் கவர் பண்ணிடலாம்.
வேஷ்டி சட்டை போடலையா? நேற்று போட்டீங்களோ?
அது நேற்று போட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு முடிச்சாச்சு.
நேத்தே பொங்கல் வந்துட்டு உங்களுக்குலாம். ஆமாம்.
நீ பாப்பா மட்டும் கூப்பிட்டு எங்கள் அம்மா வீட்டுக்கு போகணும், அவ்வளோதான். மற்றபடி எல்லா வேலையும் முடிஞ்சிடும்.
ஆமாம், இதுக்கப்புறம் நாங்கள் சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
சமையல் வேலை ஆரம்பிக்கணும். எல்லாத்துக்கும் பொங்கல். உங்களுக்கு பதிலாக நான் சாப்பிட்றேன், நீங்களும் உங்கள் வீட்டில் வச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டுக்கு வாங்க, கண்டிப்பாக சாப்பிட்லாம். அவ்வளோதான், என் பொண்ணு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு கிளம்பி வந்தாச்சு. பச்சைக்கு பச்சை.
நான் இதே மாதிரி இருக்கனா?
எப்படி?
அதே மாதிரி.
காமி.
அதே மாதிரி இருக்கணான்னு கேட்டா.
இதே மாதிரி என்ன?
அதை விட அழகாவே இருக்கீங்கம்மா.
அழகாவே இருக்க பாப்பா, சூப்பராக இருக்க பாப்பா, நல்லா இருக்கு.
தூக்கி இப்படி தூக்கி லைட்டாக தூக்கி நட.
நேற்று அங்கே வச்சும் இப்படி தான் தூக்கிட்டே தான் நடந்தான் பாவாடைய.
அதுதான் நடக்கணும்.
சரி, சாமி கும்பிடுங்க.
வாங்கியிருக்கு. எப்பமாவது தான் போடுவா, வளர்ந்துரும்.
சாமி கும்பிடு பாப்பா, எந்திரி.
சோ காட்டுறீங்க.
சாமி கும்பிடு சீக்கிரம்.
ம், மண்டையில் அடிச்சிடாங்க.
மண்டையில் அடிச்சிடும் பாப்பா. எப்போ சாமி கும்பிட்டாலும் கீழே விழுந்து கும்பிடுவான் என் மக. அவ்வளோதான், பொங்கல் சாப்பிட்டாச்சு. பொங்கல் முடிஞ்சிட்டா?
பொங்கல் முடியல, இப்போ தான் ஆரம்பிச்சு.
ஆரம்பிச்சிருங்க.
என்ன?
கோலம் காட்டுனீங்களா?
கோலத்தை காட்டியாச்சு. இந்த நெக்லஸ் இப்போ எடுத்த நெக்லஸ் தான் பாப்பாக்கு.
சீட்டு போட்டு.
இங்க பாருங்க போட்டோ.
அவ காட்டணுமாமா கோலத்தை.
அப்படியா? சரி போ, நீ போய் காமியோம் போம்மா. நாங்கள் ஏற்கனவே காலையிலேயே காமிச்சாச்சு. இப்போ என்னடான்னு இவ காமிக்கணுமா கோலத்தை?
சூரியன்.
போ பக்கத்தில் போ.
சூரியன் சிரிச்சுக்கிட்டு இருக்காரு போ.
ஏதாச்சும் சொல்லுவாளே, சொல்லு. என்னெல்லாம் போட்டிருக்க?
கரும்பு. ஆனா பூ அதே மாதிரி தான் டாட் வச்சிருக்கேன். நான் நடுவுல டாட் வைக்கணும்.
ஆ சரி.
ஆனா அம்மா தான் சொன்ன கரும்பு வரேன்னு, அதனாலதான் கரும்பு வரைஞ்சேன்.
ஆ கரும்பு வரைஞ்சியா? வேற
பானை.
அது என்ன பண்ண?
இது வெறும் கல்லு தான், தீ கிடையாது, ரெட் கலர்.
ஓ சரி. ஆ
ஹலோ,
ஆமா,
அவ்வளோதானா?
ஹாப்பி பொங்கல்.
பாட்டு சும்மா போட்டேன்.
ம்
உங்களுக்கு எப்படி போகுது பொங்கல்?
கோலப்பொடி வச்சுதான் போட்டேன் நாட்டு.
அது அழகா இருக்கு, சூப்பர்.
சரி சரி.
ம் நல்லா இருக்கு.
நீங்க ஊருக்கு போறீங்களா?
நான் அப்படியே பார்த்தாச்சு, நான் அப்படியே சொல்லிட்டேன். சரியா?
இன்னைக்கு கிளம்பியாச்சு. சரி சரி, 4 நாள் லீவு.
எங்கள் அம்மா வீட்டுக்கு நானும் என் பாப்பாவும் வந்தாச்சு. எங்கள் அம்மா வீட்டு வெளியே கோலம் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? எங்கள் அம்மா வீடு, எங்கள் சின்னம்மா வீட்லேயும் வெளியே கோலம் போட்டிருக்காங்க.
அக்கா எப்படி எழுந்திருக்கிறா? இன்னும் தங்கச்சிக்காரங்க இன்னும் எந்திரிக்கல, இப்பதான் எந்திரிச்சு வெளியே வராங்க.
குட்டி பாப்பா இன்னும் கிளம்பாமல் இருக்காளா?
சுத்தாவலி.
இந்த சூத்தமே அண்ணன் விடிய விடிய என்ன தூங்கவே இல்லை.
இல்லை, புது ஃபோன். ஏ பாப்பா, குட்டி பாப்பா, என்ன பாப்பா குளிக்கலையே பாப்பா நீ?
நான் இப்பதான் எந்திரிச்சிருக்கிறாங்க.
ஆமா, ஏவ ஏவ குளிக்கலையா நீ? பாப்பா குளிக்கலையா?
இப்படி போறீங்க?
ஆன்ல இருக்கா இல்லையா? ம் ஆன்ல தான் இருக்கு.
குளிச்சுட்டு வரோம்.
இட்லி திட்டிட்டு குளிக்க ஊத்தவா, சும்மா ஊத்தவா?
இந்த இட்லி தீர்த்திட்டு தான் ஊத்தணும்.
ம் வீட்டுக்கு இப்போ கரும்பு வெட்டிட்டு போகலான்னு வந்துட்டேன். எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்த உடனே கரும்பு முனி தேவையில்லை. 2 கட்டு கரும்பு இருந்துச்சு. 2 கட்டில் ஒரு கட்டை வந்து எல்லாத்துக்கும் போட்டில் இருப்பாங்களா அவங்களுக்கெல்லாம் கொடுத்தாங்க. இது வந்து வீட்டுக்கு செம்ம சாப்பாடு இருக்கும். போட்டுருமேன்னு சொல்லிட்டு பையனுக்கு
தானே.
சார் கரும்பு வாங்கலாமா இன்னைக்கு?
வாங்கல, ஒன்றும் திங்க மாட்டேங்குவாள்.
ஒன்று இதே காலியாயிரும்.
அப்பா திங்கிறா, அப்பாவும் திங்க மாட்டேங்குவா.
பொங்கல் வச்சுட்டியா?
பொங்கல் வைக்க.
ரோஸ் கலர் வரேன்.
பொங்க வச்சாலும் யாரும் திங்க மாட்டாங்க. சின்னம்மா கொடுத்தா அந்த அப்படியே போகிறது.
ரெண்டு கரும்பு போதும். ரெண்டு கரும்பு எடுத்தாச்சு, எடுத்தாச்சு. காலை வெட்டிடும். ஒன்றும் செய்யாமல் இருக்க.
நான் அதுல போய் வச்சுட்டு வரேன்.
ம். என்னது?
அடியாம்பா.
ஆ. ம். கால் விழு பாப்பா. அவ்வளோதான், அவ்வளோதான். ஆ, எந்திரி. ஆ, ரைட், போகலாம். ரெண்டு பேரும் சைக்கிள் அப்போலேருந்து ஒட்டிட்டு கிடக்காங்க. வேற எங்கிட்டாச்சும் போவோம் பாரு. பரவாயில்லையே, இங்கனே வந்து விழுந்துட்டாப்பா. இந்த ட்ரெஸ்ஸை தூக்கிட்டு தான் நடக்க முடியல இவளுக்கு. இதுக்கு நீ சும்மா தூக்கி போட்டுடலாம். ஆ, வண்டி வருது. போகிறதில்ல, அங்கிட்டு போ, அங்கிட்டு போ. நாலு பேர் நிற்காங்க. அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி, இவ கடைசி.
வா. ட்ரெஸ் இப்போ என்ன ட்ரெஸ் பீர மேட்ல இருக்கு.
ஆத்தா, பாப்பாக்கு ட்ரெஸ் எப்படி இருக்கான்? நல்லா இருக்காக்கு. சிரிப்பா நீ வேற. ஏன் என்ன ஆகி? என்ன என்னது என்னது கத்துது பாப்பா? அவ்வளோதான். ஆ,
ட்ரெயின் வச்சு வச்சுட்டேன்.
சிரிச்சு கம்மியா.
ட்ரெயின்.
ம். சிரிச்சு காமி.
சரி சரி சரி.
ஆமா, சிரிச்சு காமி பாப்பா. ஆமா, அத்தா அத்தா சிரிச்சு காமிக்க வருவ. நீ சிரி. இருச்சு. என் போட்டு எல்லாத்துக்குமே நாங்கள் வந்து கரும்பு வச்சுருவோங்க. கரும்பு, மஞ்சள் கொலை இதெல்லாம் கெட்டி தான் வச்சுருப்போம் போட்டில். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் எங்கள் ஏரியாவில் எல்லா போட்லேயும். இதெல்லாம் என் போட்டு தான் ரெடி வரிசையாக கட்டி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா? நம்ம வீட்டில் எப்படி கொண்டாடுவோம் அதே மாதிரி எல்லா கரும்பும் பீச்சுக்கு வர்றவங்க எல்லாருமே எடுத்து சாப்பிட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. இப்போலாம் தூத்துக்குடி ஹார்பர் பீச் வந்தீங்கன்னா நல்லா சாப்பிட்லாம். கரும்பாக எடுத்து எடுத்து தின்றலாம். கரும்பு வச்சுருக்கோமா, மஞ்சள் கொலை, வேப்பங்கொலை.
அரிசி எங்கேருந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஏரியாவில் எல்லாருமே வச்சுருப்பாங்க மேக்ஸிமம். நல்லா இருக்குல்ல? முதல்ல நாங்கள் கடைக்காரில் இருக்கும்போது கடற்கரையில் வச்சு தான் பொங்கல் வச்சு அப்படியே வீட்டுக்கு கொண்டு போவோம். இப்போ நாங்கள் கடற்கரை வீட்டுக்கு போனனால எல்லாருமே கடற்கரைக்கு வந்து கரும்பு மட்டும் வச்சுட்டு போவாங்க. போட்டு தண்ணிக்குள்ளே கிடந்தாலும் போய் வைப்போம். இப்போ தண்ணிக்குள்ளே கிடக்கும் போது வைக்கல. வச்சாச்சு. இன்னைக்கு பொங்கல் அன்னைக்கு எங்கள் வீட்டு சாப்பாடலாம் பாருங்கள் என்னென்னு. எல்லாம் பார்த்தா ஒன்றே கால் ஆகிட்டு
மணி வருமா 1:15. நாங்கள் 11 மணிக்கே சமைச்சு முடிச்சிட்டோம்.
சாப்பிட்டு முடிச்சிட்டிங்க.
சாப்பிட்டு முடிச்சாச்சு.
இன்னைக்குள்ள சாம்பார் வந்து ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது. இது என்னவே சேனக்கிழங்கு, என்னவே சேப்பக்கிழங்கா?
சேப்பக்கிழங்கு,
அதுக்கப்புறம் கூட்டு, இதுன்னு கூட்டுப்பேன் வித்தியாசமாக இருக்குது.
வாழைக்காய் புட்டு.
வாழைக்காய் புட்டா, மீன் புட்டு மாதிரி இருக்குது பார்க்க. அதுக்கடுத்து முட்டைக்கோஸ். இது இல்லாத வீடே இருக்காதுன்னு.
சாம்பார் வச்சா முட்டைகோஸ்.
சாம்பார் வச்சாலே இது வைக்கணுங்கிற ஒரு கம்பல்சரி ஆயிட்டு.
உனக்கு பிடிக்குமா அது?
எனக்கு பிடிக்கும். நான் சோத்தில் பண்ணி அப்படியே தின்றுவேன். இன்னைக்குள்ள சாம்பார் மட்டும். அதுக்கப்புறம் நம்ம இன்னைக்கு பொங்கல்ல, அதனால் சக்கரை பொங்கல் கொஞ்சம்.
அப்பளம் அப்பளம்.
ம் ஆமாம், அப்பளம்.
அப்படி எனக்கு மட்டும் தரல.
நீ அதை சாப்பிட மாட்டேல, கலர் அப்பளம் கேப்ப.
ம் ஒரு அப்பளம்
அவளுக்கு கொடுப்பியான்.
இந்தா. ம் சாப்பிடு என்ன. இன்னைக்கு பனங்கிழங்கு வேறு இருக்கு.
பனங்கிழங்கு
வச்சிரு வச்சிரு பாப்பா. இன்னைக்கு ஏவ பாரேன். இன்னைக்குள்ள சாம்பார் மட்டுமே ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குங்க. ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஏன் அது அப்படி
இடி சாம்பார் அப்படின்னு சொல்லுவாங்க.
இடி சாம்பார்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இடி சாம்பார் எல்லா காயையும் போட்டு வறுத்தரைச்சி போட்டு உள்ள
ஏன் மற்ற நாளும் நீங்கள் இதே மாதிரி வைக்கலாமே சாம்பார்?
எல்லா காயும் கிடைக்காதுல்ல.
ஏன் வாங்க, நம்ம தானம்மா வாங்க போகிறோம்.
பொங்கல் அன்னைக்கு இருக்கிற காய் அன்னைக்கு இருக்காது.
அப்படியா?
ஆ
எனக்கு இந்த சாம்பார் ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. இன்னைக்கு இது பழைய குழம்பு, நாளைக்கு இட்லிக்கு வச்சு திம்போம், சூப்பராக இருக்கும்.
காய்கறி
எனக்கு காய்கறியில் கிடக்கிறதுல இந்த இப்படி தண்ணி காய் கிடந்தா ரொம்ப பிடிக்கும்.
பூசணிக்காய், தடியங்காய், சவுச்சவு, சொரக்காய்.
ம் எல்லாமே பிடிக்கும்.
நல்லா இருக்கா? கொஞ்சம் காரமாக இருக்கானா?
ம் சொன்ன மாதிரி உரப்பாக இருக்குது, நல்லா இருக்குது, நல்லா தண்ணியாக சூப்பராக இருக்குது.
ம் கொஞ்சம் லேட் ஆகிட்டு இவங்க சாப்பிட, அதனால கொஞ்சம் ஆறி போய் தான் இருக்கு எல்லாம்.
ம் நான் முதல்ல சாம்பாரில் கிடக்கிற காய் எல்லாத்தையும் எடுத்து ஒதுக்கி வச்சுருவேன். ஆனால் இப்போலாம் அப்படி கிடையாது.
ம்
சாம்பாரோடு சேர்த்து காய்கறி திம்பேன்.
அதெல்லாம் அதெல்லாம் சாப்பிடுவியா?
நல்ல கேள்வி. அதெல்லாம் அன்னைக்குள்ளே கசக்கு.
பிடிக்காத காய் அதலக்கா பாவக்காய் என்ன?
ம் பிடிக்கும், முதல்ல பிடிக்கும். இப்போ என்னன்னு தெரியல, பிடிக்க மாட்டேங்குது, என்னன்னு தெரியல.
சரி கூட்டி சாப்பிடுங்க.
இந்த வர்றேன் அது ஒரு 2 வாய் எடுத்து வச்சுக்கிறேன்.
ரசிச்சுக்கிட்டு இருக்கீங்களோ?
ம் நல்லா இருக்கும்.
பசி காலைல சாப்பிடல யாருமே எங்கள் வீட்டில்.
பசி.
ஏன்னா காலையில் ஒரு சமையல் போடுவோம், இட்லி சாம்பார்னு. அப்புறம் மதியம் அப்படின்னு 3 மணி ஆயிருச்சு சமைக்க.
ம்
இன்னைக்கு தான் காலையில் சமைக்கலை.
சப்பக்கிழங்கா சேப்ப.
சேப்பக்கிழங்கு.
சூடாக இருக்கும்போது நல்லா மொறு மொறுன்னு நல்லா இருந்தது.
இப்போ சவுக்கு சவுக்குன்னு இருக்கு.
ம்.
நல்லா இருக்கு. வாழைக்காய் புட்டுன்னா
வாழைக்காய் பொரியல்.
பொரியல் நல்லா இருக்கு. சின்ன வெங்காயம் போட்டிருக்கியா? சூப்பராக இருக்கும்.
ம். 5 கூட்டு வைப்போம். இந்த தடவை தான் 3 கூட்டோட நிப்பாட்டியாச்சு.
நீ அப்படி?
ஆமா, நாலு கூட்டு.
அப்பளமா? ம்.
ம்.
அஞ்சு அஞ்சு ஒன்று இல்லை.
பொங்கலா?
ம்.
பொங்கலை அப்பளத்தையும் சொல்கிறா. அப்போ பசி போலையே.
பேச முடியல.
அதான் பேச மாட்டான். டக்கு டக்குன்னு அள்ளி போட்டுட்டே இருக்கான்.
நல்லா திருப்தியாக சாப்பிட்டாச்சு.
அந்த பசிக்கு 4 வாய் போட்ட பிறகு தான் கொஞ்சம் பேச்சு வரும்னு அடுத்து.
பேச்சு வரணும்ல, அது வரைக்கும் வராது. சூப்பராக இருக்குங்க சாப்பாடு. உங்கள் வீட்டில் நீங்கள் இந்த இப்படி இடி சாம்பார் வைப்பீங்களான்னு மட்டும் கமெண்ட்ஸ் சொல்லுங்கண்ணா.
இந்த குழம்பு நிறையா வீட்டில் ஒரு வாரம் வரைக்கும் கிடக்கும்.
ம்.
பொங்க குழம்பு பொங்க குழம்புன்னு வச்சு சூடு பண்ணி சூடு பண்ணி சாப்பிடுவாங்க.
அப்படியா?
அப்பா.
ஆனால் எங்கள் அம்மா இப்படி வைக்காது. எங்கள் அம்மா வந்து நார்மலாக வைப்பேன்.
நார்மல் சாம்பார்.
ம்.
அப்பா, அம்மா சொல்றா.
என்னம்மா? ஆ. ம் ம்
இது அது பேர் என்னது?
ம்.
பொம்பளை குழம்பா அப்படி சொல்றா, சொல்ல வரா.
அங்கிட்டு
பொம்பளையா பொம்பளை.
அம்மாவுக்கு வாய் வளருதுன்னு பாப்பா.
ம்.
உங்கள் வீட்டில் இந்த பொங்கல் எப்படி போச்சு அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் சொல்லுங்கண்ணா.
எங்களுக்கு நல்லபடியாக போச்சு.
நல்லபடியாக போச்சு. இனிமேல் ஒரு படத்தை பார்த்துட்டு அப்படியே சோபாவில் தூங்குறது தான் வேலை.
ம்.
வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி
சொல்லு.
கமெண்ட் பண்ணுங்க.
ம். ஓகே, பாய்.
நாளைக்கு நான்வெஜ் விருந்து.
ஆமாம், அதை வீடியோ பார்ப்போம்.